ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முதல்ல சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் அமைக்கிங்க, லைக்ஸ் பண்ணிக்கிங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. கவிஞர் Muthugai Thambi, Pudukkottai. நான் எழுதிய சொந்த பாடல், அருமையான வரிகள், இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மகிழுங்கள். வணக்கம்.
மல்லியப்பூவே மல்லியப்பூவே மனசமாயக்காத, உன் மந்திரத்தால தந்திரத்தால என்ன இழுக்காத. இதயம் ஏண்டி துடிக்கிறது, உன்னை மறுபடியும் தேடி பார்க்கிறது. இதயம் ஏண்டி துடிக்கிறது, உன்னை மறுபடியும் தேடி பார்க்கிறது. மல்லியப்பூவே மல்லியப்பூவே மனசமாய்க்காத, ஓ மந்திரத்தால தந்திரத்தால என்ன இழுக்காத. நாட்டு மல்லிகையே நீ மைத்த போறத சொல்லலையே. ஒத்து குலுங்காத புன்னகைய உன்னை பார்த்து மயங்காதாலையே. மல்லியப்பூவே மல்லியப்பூவே மனச மயக்காத, உன் மந்திரத்தால தந்திரத்தால என்ன இழுக்காத. இதயம் ஏண்டி துடிக்கிறது, உன்னை மறுபடியும் தேடி பார்க்கிறது. இதயம் ஏண்டி துடிக்கிறது, உன்னை மறுபடியும் தேடி பார்க்கிறது. மல்லியப்பூவே மல்லியப்பூவே மனச மயக்காத, உன் மந்திரத்தால தந்திரத்தால என்ன இழுக்காத.
வெயிலடிச்சா வேக்குதடி, என் வியர்வையெல்லாம் பூக்குதடி. மழை பொழிஞ்சா நனையுதடி, என் மயிலு வாசம் தூக்குதடி.
கலங்கவில்லை நீ கூத்தடிச்சு கசங்கி புட்ட. புயலடிச்சு பூத்திடுவேன், உன்னை புருஷனாக்கி வாழ்ந்திடுவேன்.
பூத்து குலுங்காத புன்னகைய, பூத்து குலுங்காத புன்னகைய, உன்னை பார்த்து மயங்காத நாள் இல்லையே. மல்லிகைப்பூவே, மல்லிகைப்பூவே, மனச மயக்காத. உன் மந்திரத்தால, தந்திரத்தால என்ன இழுக்காத. இதயம் ஏண்டி துடிக்கிறது, உன்னை மறுபடியும் தேடி பார்க்கிறது. இதயம் ஏண்டி துடிக்கிறது, உன்னை மறுபடியும் தேடி பார்க்கிறது. மல்லிகைப்பூவே, மல்லிகைப்பூவே, மனச மயக்காத. உன் மந்திரத்தால, தந்திரத்தால என்ன இழுக்காத. ஹை.